அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் துறை அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு ஜனநாயகத்தின் நான்காம் தூண் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பத்திரிகையாளர் துறையில் சில புல்லுருவிகள் ஊடுருவி ஒரு தரப்புக்கு ஆதரவாகவும் மற்றொரு தரப்பை கடுமையாக விமர்சனம் செய்வதையே இன்றைய ஒரு பத்திரிகை துறை அப்படிங்கிறது மாறி போயிருக்கான். அதில் சில பேரை உதாரணமாக நாம் சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி எனக்கு நிறைய பேர் ஒரு வீடியோவில் டேக் பண்ணியிருந்தாங்க. என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கும்போது, நியூஸ் டிஎன் அப்படிங்கிற ஒரு சேனலில் தொடர்ந்து பாமகவின் மீது அவதூறு பரப்பப்படுகிறது, இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம தரப்பில் நிறைய பேர் வந்து என்னோடய நேமை வந்து அங்கே மென்ஷன் பண்ணி டேக் பண்ணியிருந்தீங்க. எனக்கு மெசேஜஸும் நீங்கள் அனுப்பியிருந்தீங்க. நீங்கள்லாம் வச்ச கோரிக்கை பிரகாரம் நான் அதை வந்து சில அனலைஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிச்சு. ஆனால் நேரம் எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் எல்லாரும் வச்ச குற்றச்சாட்டு உண்மைதானா அப்படின்றத பார்க்குறதுக்கு நம்மளுக்கும் கொஞ்சம் நாள் நாள் ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி நீங்கள் வச்ச குற்றச்சாட்டு உண்மையிலேயே அதை நிரூபணம் பண்ணுறதுக்காக தான் நாம் இந்த வீடியோவை மேக் பண்ணலான்னு வந்திருக்கேன். இந்த வீடியோவை ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கவங்க கமெண்ட்டில் வந்து யூடியூப் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனுக்குடனே உங்களுக்கு வீடியோ எல்லாம் வந்து சேரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பட்டுக்கோட்டை அம்மாளு பார்த்து புட்டான் அம்மாளு, கண்ணால சிரிச்சா தன்னால அணைச்சா பின்னால கால வாரிட்டா. பட்டுக்கோட்டை அம்மாளு உள்ளுக்குள்ளே என்னாடு, பொல்லாத திருக்கி பொன்னாட்டம் இருக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா.
நியூஸ் டிஎன் அப்படிங்கிற ஒரு சேனல் ஆரம்ப கட்டத்தில் நியூஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் ட்ரெண்டாகி வந்த சீசனில் எல்லா கட்சிக்காரங்களையும் கலாய்ச்சி வீடியோ போட ஆரம்பித்தாங்க. ட்ரோல் வீடியோ தான், எல்லா கட்சி நிகழ்வுகளையும் ட்ரோலாக வீடியோ போட ஆரம்பித்தாங்க. இது மக்கள் மத்தியில் பெருமளவில் வரவேற்பு பெறலைனாலும் ஓரளவுக்கு வரவேற்பு பெற்றிருந்தது. அந்த சேனலில் கடந்த ஒரு மாத காலமாக தொடர்ந்து பாமகவின் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை மிகவும் மோசமான நிலையில் கருத்து சித்திரங்கள் வெளியிடப்பட்டு தேவையில்லாத விஷயங்களை பேசியிருந்தாங்க. இவங்க பாமக சார்ந்த நபர்கள் என்ன பண்ணுறாங்க, கால் பண்ணி பேசுகிறாங்க. ஏன்பா நீங்கள் இந்த மாதிரி போடுறது தப்பு, நீங்கள் வந்து ஒரு நியூஸ் சேனல் போடுறீங்க, இது எப்படிங்க எங்களை வந்து தப்பாக போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி சொல்கிறாப்புல, நான் தப்பாலாம் போடலைங்க, எல்லாருக்குமே நாங்கள் இப்படி தான் போடுறோம் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்கிறாப்புல. எல்லாருக்கும் நாங்கள் இப்படி தான் வீடியோ போடுறோம் அப்படின்னு அந்த கருத்தை சொல்லும்போது நாம் அதை ஆராய்ச்சி பண்ணணும்ல, எல்லாருக்குமே இவங்க போடுறாங்களான்ட்டு. கடந்த ஒரு மாத காலமாக அவங்க எடுத்து நாம் பார்க்கும்போது அதில் திரு திருமாவளவன் கட்சியை சார்ந்த ஒரு வீடியோ கூட கிடையாது. ஏன்னு கேட்குறீங்களா? முதல்ல இந்த வீடியோ மேக் பண்ணுறது, இந்த கண்டென்ட் ரைட் பண்ணுறது, இந்த கண்டென்ட்டை மேக் பண்ணுறது யாருன்றதுக்கு ஒரு சின்ன சாம்பிள் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன்.
பச்சைக்கல்லு மூக்குத்தி மஞ்ச தண்ணி ஆரத்தி, மச்சான் இப்போ மாப்பிள்ள பொண்ணு புளியந்தோப்புல நிக்க வச்சு ஆழம் காட்டு, தக்கா தக்கா மேளம் காட்டு, பத்து ரூபா மாலை போட்டு சுத்தி வச்சு கோலம் காட்டு. ஊறப்பட்டு மின்னுக்கல்லா நடந்து வர்றா கலக்கல்லா, என்ன இல்ல கருக்கல்லா முறப்பா வரப்பா நிக்காத.
ஸோ இவர் பேர் வந்து ஜான். இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலை இப்போ வரைக்கும், சாரி உங்களுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு சொல்கிறேன், இந்த சேனல்லேருந்து இதுக்கு முன்னாடி வேலை செஞ்ச அத்தனை பேரும் விலகிவிட்டார்கள். இது நடந்து மூன்று நாட்கள் ஆகுது. இந்த விஷயத்தை நான் முதல்லயே சொல்லியிருக்கணும், இருந்தாலும் இப்போ சொல்கிறேன். இந்த சேனல்லேருந்து அத்தனை பேரும் விலகிவிட்டார்கள். என்ன காரணம் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். முதல் விஷயம், இந்த சேனல்லேருந்து அத்தனை பேரும் விலக்கப்பட்டார்கள். எல்லாரும் நீங்கள் கேட்ட மாதிரி இது ஒரு உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸாக இருக்கலாம், அவங்களுக்கு சேட் நியூஸாக இருந்தாலும் ஜனநாயகத்தின் நான்காம் தூண்னு சொல்லக்கூடிய இந்த மீடியா துறை இப்போ வந்து இந்த அளவுக்கு தான் கேடு கெட்டு போயிருக்கு. ஆனால் வந்து இந்த நான் எல்லாரும் வந்து அதிலிருந்து விலகி இருக்கிறது அப்படிங்கிறது சேனலுக்கு நன்மை பழக்கம். ஆனால் இவங்க எப்படியும் திரும்ப இன்னொரு இடத்துல போய் உட்காந்து பாமகவை பற்றி பேச போகிறாங்க. இந்த சேனலை நிர்வகிச்சிருந்த, இப்போ இவ்வளோ நல்லா நிர்வகிச்சிருந்த ஜான் என்கிற சேக்குவாரா, அவர் பேர் சேக்குவாரா, யார் பேரை யார் விற்கிறதுக்கு கூட விவஸ்தை இல்லைடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இவர் வந்து இதுக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர். கம்யூனிஸ்ட் கட்சியில் தீக்கதிர் அப்படின்ற அந்த இதையில் வேலை பார்த்துன்னா அந்த சேனலில் ஏதோ வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நக்கீரன் நம்ம மாமா ஊடகத்தில் பணிபுரிஞ்சார். நக்கீரன்லேருந்து இங்கே வராரு. ஸோ இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்து எந்த ஒரு ட்ரோல் வீடியோக்களும் இவர் பதிவு செஞ்சது கிடையாது, முதல் விஷயம். அடுத்ததாக தன்னோட சுயசாதி பற்றுக்காக திருமாவளவன் கட்சியை சார்ந்த விசிகாவுடைய வீடியோக்கள் எதுவுமே பதிவு செஞ்சது கிடையாது. ஆனால் மாறாக பாமகவை மட்டும் ஒரே ஒரு சின்ன விஷயம் நடந்துருச்சுன்னா அதை உடனடியாக இவர் வந்து பெரிய அளவு புகாதாரமாக அதை ட்ரோல் பண்ணுற விஷயங்களை செஞ்சுட்டு இருந்தது தான் இந்த சேக்குவரா என்கிற ஜான். இவருக்கு இப்போ கிடையாது பாமகவின் மீது வன்மம். அது ருத்ரதாண்டவம் படம் ரிலீஸ் பண்ண மோகன்ஜி அவர்களுக்கே ஒரு வீடியோ போட்டிருக்காரு, நீங்களே பாருங்களேன்.
பகாசுரன் வந்து அஹ், இன்னைக்கு மோஸ்ட்லி தமிழ்நாடு முழுக்க இந்த ஸ்பா மசாஜ் சென்டர்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இடங்களுக்குள்ளே ஒர்க் பண்ணுற பொண்ணுங்க அதுக்குள்ளே எப்படி வராங்க, அஹ், நிறைய உண்மை சம்பவங்கள் இருக்குது. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே ரிவீல் பண்ணல, படம் கிட்ட வரதால இப்போ சொல்கிறேன். பெண்கள், கல்லூரி படிக்கிற பெண்கள் ஒரு ஒரு விதமான ஒரு தொழிலுக்குள்ளே எப்படி கொண்டு வரப்படுற.
இந்த மாதிரி தான் பாமகவின் மீதும் அந்த வன்னியர் சமூகத்தின் மீதும் இந்த சேனலில் வேலை பார்த்த திரு ஜான் என்கிற சேக்குவர் அவர்களுக்கு மிகப்பெரிய வன்மம் இருந்தது. இதைத்தான் பொறுத்து கொள்ள முடியாத பாமகவை சார்ந்த மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, ஏங்க நீங்கள் பண்ணது தப்பு, கட்சியில் அந்த மாதிரிலாம் கிடையாது, நீங்கள் போடுறது தப்புன்னு பேசும்போது இவர் வாண்டடாக அவங்க வாயெல்லாம் கிளறி பேசி வீடியோ போட்டிருந்தார்.
இன்னொரு குறிப்பு, அந்த வீடியோக்கள் இப்போ எதுவுமே கிடையாது, எல்லாத்தையுமே நீக்கம் செய்யப்பட்டது, அதையும் சொல்லிடுறேன். அதே மாதிரி இதை தன்னோட சுயசாதி பற்றுனால தான் பாமகவின் மீது வெறுப்பு கொண்டு இந்த வீடியோக்களை பரவ செஞ்சார், அதையும் சொல்லிடுறேன். அதனால தான் இன்றைக்கி சேனல் விட்டு தூக்குனாங்க. ஏன் சேனல் விட்டு தூக்குனாங்கன்னு கேட்டிங்களா? இன்றைக்கி சேனல் விட்டு தூக்குனதுக்கு காரணம் பாமகவை தொடர்ந்து டார்கெட் பண்ணதுனால அந்த சேனல்லேருந்து இவங்க அறவே அகற்றப்பட்டார்கள். அதுக்கு காரணம் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நிறைய ஊடகங்கள் பெருத்து போயிருக்கு. நீ ஒரு பக்கம் நின்று பேசுகிற, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கலாம், திமுகவுடைய நிறைய சேனல் நமக்கு தெரியும், அவங்க எல்லாருமே திமுகவுக்கு ஆதரவாக பே அந்த மாதிரி வந்து ஏடிஎம்கேக்கும் அந்த மாதிரி எல்லா கட்சிகளுக்கும் ஆதரவான நிலைப்பாட்டில் சேனல்ஸ். இந்த சேனல் என்ன பண்ணுது, நான் எல்லாருக்கும் பொதுன்னு சொல்லிக்கிட்டு ஒரு குறிப்பிட்டவங்களை மட்டும் போட்டு ஓவராக பண்ணும்போது தான் இது வெட்ட வெளிச்சமாக வெளிச்சத்துக்கு வருது. அதனால தான் இன்றைக்கி இவங்க எல்லாரும் அந்த வேலையை விட்டு தூக்குறாங்க. இவருக்கு அவ்வளோ இந்த சமூகத்தின் மீது வெறுப்பு அதிகம், இந்த கட்சியின் மீது வெறுப்பு அதிகம். அதை தான் அங்கே பதிவு செஞ்சிருந்தார். நம்ம மக்களும் அதை ஃபோன் பண்ணி கேட்டுட்டு கேட்டவங்களுக்கும் ஒரு சில பதில்கள் கிடைச்சிது. அந்த பதில்கள் எப்படி இருந்தாலும் நாங்கள் எல்லாருக்கும் செய்கிறோம் அப்படின்னா எல்லாருக்கும் செய்றீங்க, ஏன் திருமாவளவனுக்கு நீங்கள் செய்யலை அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. ஏன்னா அது சுயசாதி பற்று. சுயசாதி பற்றுனால திருமாவளவனுக்கு ஒரு வீடியோ கூட போடலையே, இது ஏன் இது இது வந்து எப்படி பொது பொதுவாக நீங்கள் செயல்படுறீங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமும் திருமாவளவன் கட்சியில் நடக்கலையா? ஏன் இந்த கள்ள நோட்டை அடித்து ஊர் ஊராக போய் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சாங்களா, அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கலாமே நீங்கள், ஏன் போடலை? ஏன் இந்த வேங்கைவயல் விஷயத்தை பற்றி போட்டிருக்கலாமே, ஏன் போடலை? புதுக்கோட்டையில் இப்போ அம்பேத்கர் சிலையை ந திறக்கும் போது நடந்த கூத்தை நீங்கள் ட்ரோலாக போட்டிருக்கலாமே, போடலையே. தன்னோட சுயசாதி பற்றி இங்கே வந்து காப்பாற்றிருக்கு. சாதிகள் இல்லை அடி பாப்பான்னு வீடியோ போடுறாரு. நாங்கள் பறையை எங்கே வேண்டுமானாலும் அடிப்போம், நிகழ்ச்சிகளில் அடிப்போம், உங்களால் முடிஞ்சால் தடுத்து பாருங்கள் அப்படின்னு அப்படியே தீ பறக்க பேசுகிறாரு. அந்த பயப்புள்ள இந்த மாதிரியான ஒரு வேலையை செஞ்சுருக்கு. அது அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க சுயசாதி பற்று. ஆனால் இந்த கட்சியின் மீதும் பாமகவின் மீதும் வன்மங்களை தெளிப்பதற்கென்று ஏகப்பட்ட, கொஞ்சம் நெஞ்செல்லாம் கிடையாது, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதில் இன்றைக்கி நியூஸ் டிஎன் மாட்டி அதில் இருக்க ஆட்கள்லாம் அடையாளப்படுத்தப்பட்டு இன்றைக்கி அந்த சேனல் விட்டே வெளிப்படுத்தப்பட்டு யார் யாரெல்லாம் பாமகவின் மீது வன்மத்தை இன்னைக்கு வரைக்கும் தெளிச்சிட்டு இருக்காங்களோ கண்டிப்பாக வந்து ஒரு நாளில் அவங்கெல்லாம் காணாமல் போவாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஏன்னா இந்த ஜனநாயகத்தின் நான்காம் தூண் பத்திரிகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம், செய்தி ஊடகங்கள் அப்படின்னு சொல்கிறோம், மீடியான்னு சொல்கிறோம், ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரும், நல்ல ஆட்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லும்போது இந்த மீடியாக்கள்லாம் கரெக்டாக செயல்பட்டுது அப்படின்னா நமக்கு உண்மையான நேர்மையான ஒரு அரசியல் மாற்றம் கிடைக்கும். ஆனால் இப்போ இங்கே நீங்கள் பார்த்தது தேவையில்லாத ஒரு நபர், அவர் ஏற்கனவே எப்படியாப்பட்ட ஒரு நபர், அவர் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு பாமகவை தொடர்ந்து இழிவுபடுத்தி. இப்போ என்ன இங்கே பிரச்சனை அப்படின்னா, இப்போது எங்களுக்கும் த்ரெட்டிங் வரும். இப்போ நாங்கள் வந்து வீடியோ பண்ணுறோன்னா எங்களை எவனும் கேட்காமலாம் கிடையாது. கமெண்டில் ஆயிரம் பேர் கழுவி ஊற்றுவான், ஃபோன் பண்ணி பேசுவான், மெசேஞ்சரில் வருவான். அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு தான் மீடியா ஃபீல்டில் இருக்கணும். அதை சகிக்க முடியாத அதை ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போட்டார் பார்த்தீங்களா? அப்புறம் எப்படி நீ ஜேர்னலிஸ்ட்டுன்னு சொல்லலாம்? நீங்கள்லாம் ஜேர்னலிஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கே தகுதி இல்லை ஆட்கள்.
அவன் ஃபோன் பண்ணி அவனோட ஆதங்கத்தை பேசுகிறான்னா அது ஜேர்னலிசம். ஜேர்னலிசத்தில் எல்லாம் நாலு பேர் நாலு தரப்பில் கேள்வி கேட்பான், அதுக்கு நீங்கள் உரிய பதில் கொடு. அதை நீங்கள் வந்து வீடியோவாக மேக் பண்ணி போடுறீங்கன்னா அங்கே தான் உங்களுடைய சுயசாதி பற்று அப்படின்னு இருக்கலாம். சாதிகள் இல்லையடே பாப்பான்னு சொல்லி சேனல் உள்ள உட்காந்துட்டு தன்னோட சுயசாதி கட்சிக்காக மட்டும் பேசாமல் இருந்தார் பார்த்தீங்களா? இதுதான் என்னை நீண்ட நாளாக கேட்டுட்டவங்களுக்கு ஒரு சில பேசிக்கான விஷயங்களுக்கூட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஏன்னா அவங்களாம் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. ஆனால் இன்னொரு விஷயம் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, கண்டிப்பாக அவங்க ஏதோ ஒரு சேனலை தொடங்குவார்கள், மீண்டும் பாமகவின் மீது வன்மத்தை தெளிப்பார்கள். ஆனால் நாம் பொது என்று சொல்லிக்கிட்டு வன்மத்தை தெளிக்கிறதை ஏற்றுக்க முடியாது. நீங்கள் பாமகவின் எதிராளினா நீங்கள் தாராளமாக குலைச்சிட்ருங்க அப்படின்னு சொல்லி விட்டுடலாம். இப்போ நான் பொதுன்னு சொல்லி அந்த குலைக்கிற வேலைகளை நிறுத்தினதில் நமக்கு ஒரு சந்தோஷம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.